வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்ல வரோன்ற தகவல் உங்களுக்கு தெரியாதவே புரியாத போயிடும். ஸோ அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ இப்ப இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கூலி ஆட்களுடைய விலைவாசி பார்த்தீங்கன்னா அதிகப்படியான உயர்ந்துருச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நடவு நடுறதுக்கே பார்த்தீங்கன்னா ஏக்கரா கணக்கில் வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. முன்னெல்லாம் கூலி ஆட்கள் கணக்கில் வாங்கியிருந்தாங்க, இப்போ ஏக்கரா கணக்கில் வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணிசமாக ஆள் செலவை, கூலி ஆள் செலவை குறைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரடி நெல் விதைப்பு ஒரு சிறந்த ஆப்ஷன் ஆகும். ஸோ குறைந்த செலவில் அதிகம் லாபம் தரும் நேரடி நெல் விதைப்பு. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா நீங்க நேரடி நெல் விதைப்பு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு கூலி ஆள் இருந்தாவே போதும். நீங்க ஒரு நாளைக்கு ரெண்டு ஏக்கராவை நீங்க விதைச்சிடலாம். அது மட்டும் இல்லாம இந்த ட்ரம் சீடர்னு சொல்லக்கூடியது வாடகை கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாகவே கிடைக்குங்க. கிராமப்புறங்களில் கிடைக்கிது. ஸோ இதுக்கு எவ்வளோ வாடகையாக பார்க்குறாங்க, எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுரூபா வீதம், ஒரு முந்நூறுவாயிலிருந்து ஒரு ஐநூறுரூவா வீதம் எதிர்பார்க்குறாங்க. ஸோ ஒரு நாளைக்கு நீங்கள் வாடகை எடுத்துகிட்டு வந்தால் கூட ஸோ நீங்கள் விதைச்சிட்டு எடுத்துகிட்டு போய் வாடகை காசோடு சேர்த்து கொடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஏக்கருக்கு இந்த நெல் விதைக்கிறதுக்கு எவ்வளோ நெல் விதை தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரணமாக நாற்று விட்டு நட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஏக்கர் நட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்ன ரகம்னா பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோ தேவைப்படும். ஸோ அதுவே இந்த இந்த ட்ரம் சீடர் முறையில் நம்ம விதைச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு கிலோல இருந்து ஒரு பத்து கிலோ இருந்தாவே போதும், நீங்கள் விதைச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் இதுவே நீங்கள் மோட்டாவாக இருக்கிற நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பத்து கிலோ இருந்து ஒரு பன்னெண்டு கிலோ வீதம் உங்களுக்கு எக்ஸ்ட்ராஸாக போகும். ஸோ இதுவும் ஒரு சிறந்த முறை தான். இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பத்து கிலோ பேக்கில் எட்நூற்றி ஐம்பது ரூபா முதல்ல ஒரு ஆயிரம் ரூபா வரைக்கும் வந்துருச்சு. ஸோ நீங்கள் அதுலேயே உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஏக்கருக்கு பத்தாயிரத்துலேருந்து நீங்கள் ஒரு பதினஞ்சாயிரம் வரைக்கும் செலவை மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரடி நெல் விதைப்பில் பண்ணலாங்க. உங்களுக்கு அண்டை வெட்டுற ஆள் கண்டிப்பாக அண்டை வெட்டி ஆகணும். அடுத்தபடியாக நெல் நடவு நடுறதுக்கு நாற்றாங்காலில் நாற்று விட்டு நாற்று பிடுங்கிறதுக்கு அந்த செலவு கம்மி. அது மட்டும் இல்லாமல் அடி உரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்க தேவையில்ல. ஸோ அதை பார்த்தீங்கன்னா நம்ம மேல் உரத்தில் கொடுத்துக்கலாம், கம்மியாக தான் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நடவு செய்வதற்கு ஆட்கள், கூலி ஆட்கள் தேவையில்லை. ஸோ இதை பார்த்தீங்கன்னா மூணு வகையான செலவுகள் பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்திலே குறைச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் நேரடி நெல் விதைப்பில் நீர் மேலாண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் வயலில் இருந்து திறக்க வேண்டிய நெல் வயலில் எந்த ஒரு இடத்திலும் தண்ணீர் இருக்கக்கூடாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நீரில் பார்த்தீங்கன்னா வடிச்சிடணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் அதிகப்படியான குட்டை குட்டையாக தேங்கிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விதைகள் அழுக ஆரம்பிச்சிடும். அழுகுச்சுன்னா உங்களுக்கு சரிவர விதைகள் முளைத்து வராது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் நீங்கள் விதைச்ச இரண்டாவது நாள் இல்லை மூன்றாவது நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணீர் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வயல்லேருந்து வடிச்சு எடுத்துடணும். வடிச்சு எடுத்துட்டு ஒரு மூணு நாள் இல்லை நான்கு நாள் இல்லை அஞ்சு நாளுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரடி நெல் விதைப்பில் நல்லா பார்த்தீங்கன்னா நெல் இந்த மாதிரி முளைச்சி வந்துடும். ஸோ நம்ம விதைச்ச கழனி தாங்க இது. ஸோ நேரடி நெல் விதைப்பில் இந்த அளவுக்கு முளைச்சி வந்துடும். ஆறாவது நாளே இந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப காய விடக்கூடாது, மிதமான வெப்பத்திலே இருக்கணும். நீங்கள் எப்போல்லாம் தண்ணி விட்டு திறக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மதியான டைமில் ஒரு பன்னெண்டு மணி ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் தண்ணீர் விட்டு சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் திறந்து விட்டுருங்க. இதே மாதிரி ஒரு ஒரு பத்து நாள் வரைக்கும் பண்ணுங்க. இந்த மாதிரி பத்து நாள் வரைக்கும் தண்ணி விட்டு திறந்து விட்டுருங்க. ஒரு ஒன்றருளா இருக்க பூமினா மேல் கையில் விட்டீங்கன்னா அது பாஞ்சு அப்படின்னு பார்த்தா பல்ல கையில திறந்து விட்டீங்கன்னா அப்படியே கச கசன்னு எல்லா கையிலும் கச கசன்னு தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேர் சாகாது, வேர் முளைஞ்ச வர நெல்கள் காயாது. ஸோ அது ரொம்பவே முக்கியம். அது மட்டும் இல்லாமல் நெல் முளைத்த ஆறாம் நாள் நீர் கட்ட வேண்டும். அளவான தண்ணீர் வேண்டும். அளவான தண்ணீர் மட்டும் தான் நீங்கள் கட்டணும், ரொம்ப அளவுக்கு அதிகமாக கட்டக்கூடாது. சில விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முளைத்து வர நெல்லையே பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகப்படியான முழுகிற மாதிரி கட்டுவாங்க. அந்த மாதிரிலாம் கட்டக்கூடாது. நேரடி நெல் விதைப்பில் பத்தாம் நாள் செய்யக்கூடிய வேலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்னிலிருந்து மிதமான தண்ணீர்களை கட்ட ஆரம்பிச்சிடணும். ஸோ நெல் வயல் வந்து இப்போ முளைச்சி வர நெல் நாற்றுகளில் முழுவாத வண்ணம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணீர் வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டாம் நாள்ல இருந்து நீங்கள் எப்பொழுது போல வயலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி இருந்துகிட்டே இருக்கணும். அதுலேருந்து நீங்கள் தண்ணி கட்ட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு மேலே நீங்கள் களை மேலாண்மையும் உங்களுக்கு உர மேலாண்மையும் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்கள் பன்னெண்டாவது நாள்ல இருந்து கொடுக்க ஆரம்பிச்சனால தான் உங்களுக்கு அதிகப்படியான பிணைப்புகளும் அதிகப்படியான டெல்லஸ் அதிகப்படியான தூர்கள் அடிக்கும். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பன்னெண்டு டு இருபது நாளுக்குள்ள நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடணும். ஸோ களை மேலாண்மையில் நீங்கள் எவ்வளோ நிறைய வந்துருச்சு. இப்போ கவுன்சில் ஆக்டிவ் இருக்குது, ரைஸ் ஸ்டார் இருக்குது, நவலெப்ட் இருக்குது. ஸோ நிறைய களைக்கொல்லி வந்துச்சு. ஸோ நம்ம என்ன ஒரு மினிமம் டோஸாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கிற மருந்து நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நூறு லிட்டர் தண்ணியில் கிரீன் எக்ஸ்பர்ட்னு சொல்லக்கூடியது ஒரு நூறு எம்எல், ரைஸ் ஸ்டார்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது எம்எல், பர்மேனு சொல்லக்கூடியது உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது எம்எல். ஸோ இது மூணையும் கலந்து அடிக்கலாம். ஸோ களைகள் ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வெறும் கிரீன் எக்ஸ்பர்ட் மட்டும் அடித்தாவே போதும். இந்த கூட இருக்கிற ரெண்டு காம்பினேஷன் ஆட் பண்ண தேவையில்ல. ஸோ களைகள் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு, களைகள் ஐந்து அலைகளுக்கு மேலே வந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த ரைஸ்டார் அண்ட் பர்மேனு சொல்லக்கூடிய எந்த களைகளை களைக்கொல்லிகளை கூட ஆட் பண்ணி அடிக்கலாம். இல்லை களை மிதமாக தான் இருக்குது, வெறும் வசினாம்பில்னு சொல்லக்கூடியது மட்டும்தான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கிரீன் எக்ஸ்பர்ட் இதை மட்டும் அடிச்சாவே போதும், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் களைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ கண்ட்ரோல் ஆன உடனே நீங்கள் அடுத்தபடியாக உர மேலாண்மைக்கு போயிடணும். ஸோ நேரடி நெல் விதைப்பில் என்ன ஒரு முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த டைமில் நம்ம கொடுக்க வேண்டியதை கரெக்டாக கொடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான மகசூலுக்கு அதிகப்படியான தூர்களுக்கும் வயல் நல்லா இருக்கிறதுக்கு ரொம்பவே உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். உர மேலாண்மையில ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடி உரம் கொடுக்காததால காம்ப்ளெக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தஞ்சு கிலோ, யூரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தஞ்சு கிலோ. காம்ப்ளெக்ஸ் நீங்கள் ஐம்பது கிலோ கூட மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் கொஞ்சம் அதிகமாக தான் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் ஐம்பது கிலோ கூட எடுத்துக்கலாம். யூரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தஞ்சு கிலோ, யூமிக் ஆசிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கிலோ, வேம் பங்கி சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு கேஜி. அது மட்டும் இல்லாமல் இமாரா ரீஜென்ட் விக்டாகோன்னு சொல்லக்கூடியது இதில் இதில் மூணுத்துல நீங்கள் எது ஒன்றாலும் வாங்கி போடுங்க, நாலு கிலோ வீதம் போடுங்க. ஸோ இந்த இமாரா ரீஜன் விக்டாக்கோன்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து மாதிரி செயல்படுங்க. ஸோ மண்ணில் இருக்கிற பூச்சிகளையும் சில நெல் முளைச்சி வர சொல்ல பேன்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாகடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எம்ஆர்ஆ கொடுத்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கு குலை நோய்கள், புகையான், ஸோ இந்த மாதிரி நோய்களை பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே தக்க வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் வேம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தூர் வர வைக்கவும் அதிகப்படியான வேர் வளர்ச்சிக்கு ரொம்பவே பயன்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் யூமிக் ஆசிட் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாவர வளர்ச்சியின் ஒளிச்சேர்க்கைக்கு ரொம்பவே வழிவகுக்குது. அது மட்டும் இல்லாமல் யூரியா என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நைட்ரஜன் சத்துக்கள் இருக்கிறதால உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை தூண்டக்கூடிய விதமாக யூரியா வந்து செயல்படும். காம்ப்ளெக்ஸ் பார்த்தீங்கன்னா அதே தான், பாஸ்பரஸ் பிளஸ் நைட்ரஜன் சத்துக்கள் இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் எழுபத்தஞ்சு கிலோ அதிகமாக தான் போட்டிருக்கேன், நீங்கள் ஐம்பது கிலோவே போட்டாவே போதுமானது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதோட நீர் மேலாண்மையே ரொம்பவே முக்கியங்க. நீர் மேலாண்மை கரெக்டாகவே ஃபாலோ பண்ணீங்கன்னாவே போதும், உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் பெறலாம். ஸோ குறைந்த செலவில் அதிக லாபம் பெறக்கூடிய ஒரே ஒரு நெல் வயல் மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வயல் தான். இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரம் சீடர் முறையில் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேராகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ட்ரம் சீடர் முறையில் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோணா வீடர் ஓட்டலாம். கோணா வீடர் ஓட்டுறதால என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கால் நெல் வயலை டிஸ்டர்ப் பண்ணுறது. டிஸ்டர்ப் பண்ணி விட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்கள் பார்த்தீங்கன்னா அறுத்து அருந்து போகும். அருந்து போனதால புது வேர் வெள்ளை வேர் அதிகமாக இறங்குறதால உங்களுக்கு அதிகப்படியான பிணைப்புகள் கிடைக்கும். ஒன்றுத்துல பார்த்தீங்கன்னா அறுபது முதல் ஒரு எழுபது பிணைப்புகள் வரைக்கும் தூர்கள் வரைக்கும் கட்டும். ஸோ ட்ரில்லர்ஸ் வந்து அதிகமாக அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கோணா வீடர் ஓட்டுங்க. இப்போ இருக்கிற விவசாயிகள் நிறைய விவசாயிகள் கோணா வீடர் ஓட்டுறதுல கோணா வீடர் ஓட்டாதவே நல்ல மகசூல் எடுக்கிறாங்க, நல்ல குருத்துகள் கட்டுது. அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரடி நெல் விதைப்பை தைரியமாக பண்ணலாம். எந்த ஒரு உங்களுக்கு ஒரு லாஸும் இதில் ஏற்படாது. அந்த அளவுக்கு நேரடி நெல் விதையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாள் டு ஒரு நாற்பது நாள் வரைக்கும் உங்களுக்கு வயல் பார்க்கறதுக்கு ஒரு சரியில்லாத மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயல் வேற மாதிரி வந்துருங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு செலவு பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதமான செலவு தான் ஆகும். ஸோ நம்ம நடவு செய்யற அளவுக்கு தான் இதில் செலவும் கிடைக்கும்.
நேரடி நெல் விதைப்பில் மூன்று விதமாக பார்த்தீங்கன்னா நெல்லை பார்த்தீங்கன்னா கையில் விதைப்பாங்க. ஸோ அதில் எது பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆள் வந்து கையில் விதைக்கிறது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரேயர் மிஷினில் நெல் கொட்டி ஸ்டார்ட் பண்ணி அடிப்பாங்க, இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ஸோ அதை பண்ணலாம். ஸோ மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா இந்த ட்ரம் சீடர்னு சொல்லக்கூடியது. ஸோ இதில் பெஸ்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரம் சீடர் தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஃபும் கரெக்டாக இருக்கும், கண்ட இடத்துல போய் விதவியாமல் ஒரே லைனாக இருக்கும், சாலை நடவு நட்ட மாதிரி. ஸோ அதனால் நீங்கள் இந்த ட்ரம் சீடர் பயன்படுத்துங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அதிகப்படியான கேப்புகள் இருக்கிறதால உங்களுக்கு தூரு நல்லாவே கட்டி வரும். அது மட்டும் இல்லாமல் கதிர்கள் ரொம்பவே தடிமனாக இருக்கும். நம்ம ரொம்ப அடர்த்தியாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிர்கள் ரொம்ப ரொம்ப மெலிந்து காணப்படும். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்னதாக இல்லாமல் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகவே வரும். அது மட்டும் இல்லாமல் உர மேலாண்மையில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் கார்னர் இருக்க இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு டாப் டு பாட்டம் தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் முதல் உரம், இரண்டாம் உரம், மூன்றாம் உரம்னு சொல்லக்கூடிய மூன்று உரத்துடைய டீட்டெயிலும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் கிடைக்கும். அடுத்தபடியாக ஒரு வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைட் ரைட் சைட் கார்னரில் உங்களுக்கு எழுபத்தஞ்சு முதல் நூற்றி பத்து தூர்கள் வரை நெல் பயிரில் எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுங்க, உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடைச்சிடும். அது மட்டும் இல்லாமல் நெல் வயல் பூ பூக்கும் பருவங்களை எந்த உரம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இந்த கார்னரில் இருக்கிற இந்த மேப்புன்னு சொல்லக்கூடிய பொட்டாஸ் ப்ளஸ் அமோனியம் சல்பேட் எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதிகப்படியான மகசூல் ஈட்டி தரும். அது நேரடி நெல் விதைப்பிற்கான பத்து நெல் ரகங்கள்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் அருகாமையில் இருக்க விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரீப்ளே பண்ணுவேன். நன்றி.